சும்மானக மக்களே, என்ன மக்களே ரெடியா? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிக் பாஸ் ஆரம்பிக்குது. கரெக்டா ஒரு வாரம் தான் இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிக் பாஸ் ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டைம்லலாம் அடுத்த வாரம் வந்து கிராண்ட் லான்ச் எபிசோடுக்கு பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பட் அந்த லெவலுக்கு ஹைப் இல்லை அப்படிங்கறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா லாஸ்ட் சீசன்லாம் இந்த டைம் வந்து நம்ம ரொம்ப ஹைப்பா இருந்தோம். பிக் பாஸ் வரப்போது, பிக் பாஸ் வரப்போது, அவங்க வரப்போறாங்க, இவங்க வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைப்ல இருந்தோம். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஹைப் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே ப்ரொமோ ஆகட்டும், ப்ரொமோஷன் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப லோவா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரத்துக்கு வர்ற ப்ரொமோ எல்லாமே சேதனனை ஒரே நாள்ல வச்சு ஷூட் பண்ண ப்ரொமோ மாதிரி தான் தெரியுது. ஒரே ட்ரெஸ், ஒரே ஒரு கிரீன் ஸ்கிரீன்ல நிப்பாட்டி விட்டு சின்ன சின்ன டைலாக்கை தான் கொடுத்து பேச வச்சிருக்காங்க. அந்த ப்ரொமோஸை தான் டெய்லி விட்டுட்டு இருக்காங்க. மற்றபடி பெருசா ஒன்று நம்மளை யோசிக்க வைக்கிற லெவலுக்கு எந்த ஒரு ப்ரொமோ வரல. சரி ஓகே, அதெல்லாம் சைட்ல தூக்கி வச்சிடலாம். ஏன்னா இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. எப்படியா நம்மளை ஹைப்பேத்தி ஹைப்பேத்தி கொண்டு போய் நம்ம பிக் பாஸை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பட் இருந்தாலும் நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கண்டிப்பா உங்களை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரூர்ல விஜய் அவர்களுக்கான கேம்பெயின்ல அந்த கேம்பெயின் கூட்ட நெரிசல்ல ஒரு 39 பேர் இறந்திருக்காங்க. எப்படி 39 பேர் அந்த கூட்ட நெரிசல்ல மூச்சு விட முடியாம நிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு துடி துடிச்சு இறந்திருக்காங்க. அந்த விஷயத்தை நேற்று நைட்ல இருந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. கண்டிப்பா நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த 39 குடும்பத்துக்கும் இந்த இடத்துல நம்ம ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வருவாங்க, அதுக்கான ஸ்டெமினா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்புறேன். சரி ஓகே, அதை பத்தி நம்ம செகண்ட் சேனல்ல பேசிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசலாம். ஸோ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா பிக் பாஸ்க்கான போட்டியாளர்கள் பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு 90% 80% சொல்லிட்டு இருந்தோம்ல, அந்த ஆட்கள்லாம் இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேருக்கான டீடைல்ஸ் கூட கிடைச்சிருக்கு. இவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள போனா இந்தந்த கண்டென்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கூட கிடைச்சிருக்குது. யார் யாரு என்னென்ன கண்டென்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, வீட்டுக்குள்ள கான்ட்ரவர்சி வருமா இல்ல காதல் வருமா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். சோ நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அரோரா அவர்கள். என்ன ப்ரோ எதுக்கு எடுத்தாலும் பலூனக்காவே ஃபர்ஸ்ட் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா ஒரு நியூஸ் வெளியே வந்துச்சுங்க. அது எந்த லெவலுக்கு உண்மையா இருக்கும்னு தெரியல. அரோரா அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. பட் அது எந்த லெவலுக்கு உண்மையா இருக்கும் நமக்கு தெரியல. யாராவது ஒருத்தர் கிளப்பி விட்டுருந்துருக்கலாம். பட் அப்படி ஒரு விஷயம் வந்துச்சு. ஸோ அந்த வகையில் அரோரா அவர்கள் இப்போ கன்ஃபார்ம். ஸோ பலூன் அக்கா அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. பட் வீட்டுக்குள்ள போய் எந்த லெவலுக்கு கண்டென்ட் கொடுக்க போறாங்க, இல்ல அவங்க ஃப்ரெண்டு ரியா மாதிரி வீட்டுக்குள்ள போயிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லாம் கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டு திருப்பி உள்ள வந்த பிறகு வேற மாதிரி கண்டென்ட் கொடுக்க போறாங்களா, இல்ல ஸ்டார்டிங்ல இருந்தே அடிச்சு பேசுவாங்களா, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டாவதா நம்ம லிஸ்ட்ல இருக்குது ஆதிரை சவுந்தரராஜன். இவங்க வந்து ஆக்சுவலா ஒரு சீரியல் ஆக்டர். இவங்க இந்த வீட்டுக்குள்ள வராங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. லாஸ்ட் வீடியோல கூட நம்ம பேசியிருந்தோம். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பூர்ணிமா இருக்காங்கல்ல, சீசன் 7 பூர்ணிமா அவங்களோட ஃப்ரெண்ட். ஓகேவா? ஸோ இவங்களும் இப்போ இந்த வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அப்போ இருக்கு வீட்டுக்குள்ள சண்டை காட்சிகள் இருக்கு நண்பர்களே, கன்ஃபார்மா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு சில விஷயங்கள் கூட சொல்றாங்க. ஆதிரை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் பிசிக்கலி பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அடிச்சு சம்பவம் செய்வாங்க. வீட்டுக்குள்ள டாஸ்கை கொடுத்தீங்கன்னா தூக்கி நிறுத்துவாங்க, வேணா பாருங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்பிக்கை இருக்கு நண்பர்களே, நம்பிக்கை இருக்கு. வீட்டுக்குள்ள சண்டை காட்சிகள் நிறைய இருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஸோ அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ. இவங்களை பத்தி நம்ம ஆல்ரெடி 2-3 வீடியோல பேசிட்டோம். ஆக்சுவலா இவங்க வந்து ஒரு காமனர், ஓகேவா? ஏன்னா இந்த சீசன்ல ஒரு 2 காமனர் இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 2 காமனர் கண்டிப்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல ஒன்னு ரம்யா ஜோ அவர்கள். இவங்க வந்து ஒரு கரகாட்டம் ஆடுறவங்க, அது மட்டும் இல்லாமல் ஆடல் பாடல் நிகழ்ச்சிலாம் ஆடுறவங்க. கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. ஊர் சைடு உள்ளவங்க முக்கால்வாசி பேர் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க கொஞ்சம் ட்ரெண்டான பர்சன் நண்பர்களே. ஏன்னா அக்கா சம்பவத்தை பண்ணி விட்டுருவாங்க அப்பப்போ. ஏன்னா அக்கா கொஞ்சம் கோவக்காரங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட நண்பர்களே. அதனால வீட்டுக்குள்ள போனாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய சம்பவங்கள் இருக்கும்னு சொல்லிட்டு என்னால் இப்பவே கணிக்க முடியுது. கொஞ்சம் ஜோசியக்கார மாதிரி தான் பேசுறேன், பட் என்னால் கணிக்க முடியுது நண்பர்களே. ஸோ ரம்யா ஜோ அவர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கண்டென்ட்டை எதிர்பார்க்கலாம். இருக்கு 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 கண்டென்ட் இருக்குது. அடுத்த நம்ம லிஸ்ட்ல நாலாவது இருக்கிறது யாரு பார்த்தீங்கன்னா மாலினி அவர்கள். இவங்க வந்து ஒரு ஃபிலிம் மேக்கர், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆக்டரும் கூட, அது மட்டும் இல்லாமல் LGBT community supporter கூட, ஓகேவா? ஸோ இவங்க இந்த வீட்டுக்குள்ள போகிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நான் முன்னாடியே ஒரு நாள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு மலையாளம் மாதிரி தான் நம்ம தமிழ் பிக் பாஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த சீசன். ஏன்னா மலையாளம் வந்து ஒரு டிஃப்ரெண்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த விஷயங்கள் பயங்கரமாக கிளிக் ஆகி பயங்கர கான்ட்ரவர்சிலாம் வந்து அந்த சீசனை பயங்கரமாக தூக்கி நிறுத்திட்டு இருக்குது. அதனால தமிழ் பிக் பாஸும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அந்த லெவலுக்கு போகுமான்னு தெரியல. ஏன்னா மலையாளம் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள ஒரு லெஸ்பியன் கப்புள்ஸே விட்டுருக்காங்க. அவங்கள வச்சு தான் ஸ்டார்டிங்லேருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு, ஆப்போசிட் வந்துச்சு, சப்போர்ட் வந்துச்சு, அதுக்கு லாலேட்டன் இறங்கி பேசினாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு, ஓகேவா? அந்த விஷயங்கள் மொத்தமுமே அந்த மலையாள பிக் பாஸை தூக்கி ஒருபடி மேலே நிறுத்திட்டு அப்படின்னு சொல்லி ஆகணும். அந்த வகையில் இந்த சீசன் நம்ம தமிழ் பிக் பாஸ்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு சொல்லி பேசியிருந்தோம். பட் இப்போ வரத்துக்கு அந்த மாதிரி நடந்த மாதிரி இல்லை. இவங்க ஒருத்தவங்க தான் ஆக்சுவலாக அந்த LGBT கம்யூனிட்டிலேருந்து உள்ள போறதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. இவங்க சைட்ல இருந்துமே ஆக்சுவலாக ஏகப்பட்ட கண்டென்ட் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. பயங்கர போல்டான ஒரு பர்சன் போல. ஸோ கண்டிப்பா வீட்டுக்குள்ள போயிட்டு சம்பவம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன். பார்க்கலாம், ஒரு நம்பிக்கையான ஒரு போட்டியாளராக எனக்கு தெரியுறாங்க. அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது ரோஷன் அவர்கள். ஒரு ஆக்டர், ஒரு இன்ஸ்டா செலிபிரிட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹார்ட் பீட்னு ஒரு சீரிஸ் போயிட்டு இருக்குல்ல, அந்த சீரீஸ்ல கூட அண்ணன் நடிச்சிட்டு இருக்காப்ல. ஸோ ரோஷன் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போகிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ ரோஷன் அவர்கள்ட்ட இருந்து என்ன கண்டென்ட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கே தெரியும். அண்ணன் கண்டிப்பா காதல் கண்டென்ட் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன் நண்பர்களே. இருக்கு காதல் கண்டென்ட் இருக்கு நம்மகிட்ட. ஏன்னா காதல் கண்டென்ட் முக்கியம். எந்த லெவலுக்கு நம்ம சண்டைகளை எதிர்பார்க்கிறோமோ அந்த லெவலுக்கு வீட்டுக்குள்ள காதல் கண்டென்ட்டும் இருந்தாதான் நல்லா இருக்கும் நண்பர்களே. அந்த வகையில் ரோஷன் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள என்ன மாதிரி கண்டென்ட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது விஜே சபரி, ஓகேவா? ஸோ இவங்க இந்த வீட்டுக்குள்ள போறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. லாஸ்ட் சீசனே நம்ம சபரியை பத்தி பேசியிருப்போம், கண்டிப்பா நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் சீசனே பேசியிருந்தோம் சபரி உள்ள போறாங்க உள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு. பட் கடைசி நேரங்களில் போல. ஆனா கடைசியா என்ன நடந்துச்சு, லாஸ்ட் சீசன்ல எவிக்டா வெளியே வர்றவங்களெல்லாம் வச்சு ஒரு ஷோ மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. புதுசா ஒரு விஷயத்த ட்ரை பண்ணியிருந்தாங்க.
அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்த நபர் தான் சபரி. ஸோ சபரி அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு, சபரியை பொறுத்த வரைக்கும் சபரி வந்து ஒரு சீரியல் ஆக்டர், ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் சபரி கிட்ட இருந்து நிறைய கண்டென்ட் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சபரியுமே ஒரு போல்டான பர்சன், கண்டிப்பா வீட்டுக்குள்ள யாராவது ஏதாவது பேசுறாங்கன்னா அதுல கண்டிப்பா அவருக்கான ஒரு கருத்துக்களை வைப்பாரு, இறங்கி சம்பவம் செய்வார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்துட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது கெமி அவர்கள், ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு கெமியை நான் ஸ்டார்டிங்லேயே சொல்றேன் ப்ரோ, வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா கெமியை பொறுத்த வரைக்கும் ஜீ தமிழ்ல சிங்கிள் பசங்கன்னு ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அங்கிருந்து இங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். பட் எல்லாருமே அடிச்சு சொல்றாங்க கெமி வராங்க கெமி வராங்கன்னு சொல்லிட்டு. பட் என் சைடு கேட்கும்போது கெமியை வந்து ஒரு 50-50 தான் வச்சிருக்காங்க. கெமி வந்து வாய்ப்பு கம்மி ப்ரோ. மேபி இப்போ எடுத்து வச்சிருக்காங்கல்ல, ஒயில் கார்டை விடுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். பட் இப்போ ஸ்டார்டிங்ல போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் உள்ள போனாங்கன்னா கண்டென்ட் இருக்கும் நண்பர்களே. ஏன்னா எல்லாருமே ஓரளவு நல்லா பேசக்கூடிய பர்சன்ஸ் தான். யாருமே வீட்டுக்குள்ள போயிட்டு அமைதியாக ஊமை மாதிரி உட்கார்றதோ மிக்சர் சாப்பிட்றதோ அந்த மாதிரி ஆட்கள் இல்லை. எல்லாருமே இறங்கி சம்பவம் செய்யற மாதிரி ஆட்களாக தான் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம் ஃப்ரீக், அது மட்டும் இல்லாமல் மிஸ்டர் வேர்ல்டு அடித்த ஒரு பர்சன். இவர் மேலே ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி ரீசன்ட் டைம்ல வந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த லெவலுக்கு ஒரு கான்ட்ரவர்சியை ஃபேஸ் பண்ண ஒரு பர்சன். அதனாலேயே என்னமோ எடுத்துட்டாங்களோ என்னமோ தெரில, வீட்டுக்குள்ள போனால் அதை வச்சு ஒரு கான்ட்ரவர்சி வரும், இல்லை வீட்டுக்குள்ள ஏதாவது நல்லது பேசும்போது அதை வச்சு வெளியே ஏதாவது கான்ட்ரவர்சி வரும், அதை வச்சு எப்படியாச்சும் நம்ம ஒரு இதை எடுத்துடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டாங்களோ என்னமோ தெரில. ஸோ மணிகண்டன் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் மணிகண்டன் அவர்கள்ட்ட இருந்து நல்ல ஒரு கண்டென்ட் எதிர்பார்க்கலாம். ஏன்னா என்னதான் எல்லாருக்குமே ஒரு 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 டார்க் சைடு இருக்கத்தான் செய்யும், ஒரு பேடான ஒரு டைம் இருந்திருக்க தான் செய்யும், ஓகேவா? அந்த வகையில் மணிகண்டன் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சி இருந்துச்சு. பட் அங்கெல்லாம் நம்ம போய் முட்டு கொடுக்க முடியாது. பட் இவர் இந்த வீட்டுக்குள்ள போய் என்ன மாதிரி கண்டென்ட் கொடுக்க போறாரு, என்ன மாதிரி கேம் ஆட போறாரு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். வெளியே இருக்க விஷயத்தை வச்சு நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பேச முடியாது. கண்டிப்பா அப்படி பேசினா அது தப்பு. ஸோ கேம் ஷோக்கில் வந்துட்டாங்க, அந்த ஷோக்கில் என்னென்ன பண்றாங்களோ அதை வச்சு தான் நம்ம பேசி ஆகணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், நல்ல கண்டென்ட் கிடைக்கும் நான் நம்புறேன். நண்பர்களே, நான் நம்புறேன் நல்ல கண்டென்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது வினோத் பாபு. என்ன ப்ரோ வினோத் பாபு என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம் வினோத் பாபு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் கடைசியில் வினோத் பாபு ஏதோ பேக் அடிச்ச மாதிரி இருக்கு, வரல அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். பட் இப்போ வினோத் பாபு அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. வினோத் பாபு உங்களுக்கே தெரியும், ஒரு சீரியல் ஆக்டர். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட சீரியல் பேர் லாஸ்ட் சீசன் உள்ள வந்திருந்தாங்க பவித்ரா அவர்கள். ஸோ அந்த வகையில் இந்த சீசன் வினோத் பாபு உள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. வினோத் பாபு உள்ள போனாங்கன்னா நல்ல கண்டென்ட் கிடைக்கும், நல்லா இறங்கி சம்பவம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபன்னான ஒரு பர்சன், ஆக்டிவான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த லெவலுக்கு யார் யார் எப்படி எப்படி கண்டென்ட்டை கொடுக்க போறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இங்கிருந்து நம்ம என்ன வேணா சொல்லலாம், இங்க ஒரு பர்சனாலிட்டி உங்களுக்கு இருந்திருக்கலாம், அதை வச்சு நம்ம கூட நம்ம பேசலாம். ஆனா வீட்டுக்குள்ள போனோடனே அந்த வீட்டோட கிளைமேட்டை வந்து அவங்கள ஒரு டிஃப்ரெண்டா மாற்றும். ஸோ அந்த இடத்துல ஒரு சேஞ்சஸ் அவங்க கொடுப்பாங்க, அந்த சேஞ்சஸ் தான் உண்மையான கேம், ஓகேவா? அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு.
நம்பிக்கை இருக்கு. ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் ஸ்டார். என்ன ப்ரோ சொல்றேன் வாட்டர் மெலன் ஸ்டார்? ஆனா ஆக்சுவலாக என்ன பொறுத்த வரைக்கும் வாட்டர் மெலன் ஸ்டார் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்குது. ஆனா வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது நண்பர்களே. என்ன ப்ரோ சொல்றேன்னா சொல்லிட்டு இருக்காங்க ப்ரோ, நான் என்ன பண்ண சொல்லுங்க. ஏன்னா இவங்க ஏதாவது ஒன்று பண்ணி கான்ட்ரவர்சியான ஆட்களை எடுத்து போட்டு அதை வச்சு எப்படியாச்சும் ஷோ வந்து மேலே தூக்கிடணும் தான் பாக்குறாங்களே தவிர மற்றபடி கொஞ்சம் ஒரு டேலண்டான பர்சனோ அந்த பிக் பாஸ்க்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ட்ரை பண்ணிட்டு இருக்க மற்ற ஆட்களே யாரையுமே இவங்க ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்காங்க. கான்ட்ரவர்சியான ஆள் ஒருத்தர் வேணும், உள்ள போய் ஏதாவது ஒன்று பண்ணணும், எதையா ஒன்று பண்ணி உருட்டி புரட்டி எதையா ஒன்று பேசியாச்சும் வெளியே வந்து அந்த ஷோவை ஹிட் பண்ண வச்சிடணும்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க போல. அந்த வகையில் வாட்டர் மெலன் ஸ்டார் இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் கம்மி தான். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன். இவர் உள்ள போனாருன்னா என்னென்ன பேசுவாருன்னு உங்களுக்கே தெரியும். இவர் உள்ள போய் பிக் பாஸ் என்ன ஜாதின்னு கேட்டாலும் கேட்பாரு. அந்த அளவுக்கு ஒரு ஆள் தான். ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம், வாட்டர் மெலன் ஸ்டார் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது நேகா அவர்கள், சீரியல் ஆக்டர். அது மட்டும் இல்லாமல் விஷாலோட தங்கச்சியா லாஸ்ட் சீசன் உள்ள வந்துருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நேகா அவர்களுமே கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்குது. நேகா கிட்ட இருந்து கண்டென்ட் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் எனக்கு நம்பிக்கை இல்லை நேகா கிட்ட இருந்து கண்டென்ட் வரும்னு சொல்லிட்டு. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா. அடுத்ததான் நம்ம லிஸ்ட்ல இருக்குது அகமது மீரான். அகமது மீரானுமே இந்த வீட்டுக்குள்ள போறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அகமது மீரான் இருந்து ஒரு சில கண்டென்ட் எதிர்பார்க்கலாம் நான் நம்புறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் போல்டா பேசுற ஒரு பர்சன் தான், பட் கொஞ்சம் லோவா பேசுறாப்லான்னு வெளியே வீடியோஸ்லாம் கவனிச்சு வரதுக்கு அது அந்த வீட்டுக்குள்ள செட் ஆகுமா இல்ல அது அங்க போயிட்டு இந்த மாதிரி ஸ்லோவா அப்படி பேசிட்டு இருக்குமா டப்பு டப்புன்னு அடிச்சு மலர்த்திடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம், அகமது மீரான் இருந்து ஒரு கண்டென்ட் வரும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது வியானா அவர்கள். என்ன ப்ரோ வியானாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் ப்ரோ, வியானாக்கு இப்போவே நீங்கள் ஆர்மியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. வியானா அவர்கள் வராங்க அப்படின்னு சொல்லி போட்டோடனே இன்ஸ்டா பக்கம்லாம் போய் பார்த்தீங்கன்னா வியானாக்கு இப்போவே ஆர்மியெல்லாம் ஆரம்பிச்சாச்சு, இன்ஸ்டா ட்விட்டர்னு. ஸோ இவங்க வந்து ஒரு மாடல். அது மட்டும் இல்லாமல் ராணோ இருக்காங்கல்ல, லாஸ்ட் சீசன் உள்ள வந்தார்ல, ஸோ ராணோ அவர்களுக்கான ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வியானா கிட்ட இருந்து நல்ல ஒரு கண்டென்ட் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா வியானா வந்து லாஸ்ட் சீசன் உள்ள ஒரு கேரக்டர் மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தோணுது. மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறமா பேசலாம். ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்குது விஜய் பார்வதி. ஸோ இவங்களும் இந்த வீட்டுக்குள்ள வர்றது ஒரு 99% இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. உள்ள வந்தாங்கன்னா சம்பவம் தான், கண்டிப்பா ப்ரொமோல இருப்பாங்க. டெய்லி ஒரு ப்ரொமோல இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. விஜய் பார்வதி அவர்கள் கண்டிப்பா ஒரு ப்ரொமோல இருப்பாங்க. ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மஞ்சுநாதன். ஸோ இவங்களுமே இப்போ இந்த வீட்டுக்குள்ள வர்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. கொங்கு மஞ்சுநாதன் அவர்கள்ட்ட இருந்து நல்ல ஒரு கண்டென்ட் எதிர்பார்க்கலாம், நல்ல ஒரு ஃபன் எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. ஏன்னா ஜாலியா பேசுற ஒரு பர்சன் தான், ஆள் பேசினாலே ஒரு மாதிரி கலாயா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் இன்னசென்ட்டா பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், அந்த வகையில ஒரு மாதிரி நார்மலா பேசுற மாதிரி ஒரு மாதிரி ஜாலியா பேசுற மாதிரி இந்த வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்களை பேசுவாங்க. அதை வச்சு மேபி கான்ட்ரவர்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பட் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் இப்போ இவ்வளோ பேரை இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. இல்லை நிறைய பேருக்கான ஏவி ஷூட் வர ஆக்சுவலாக முடிஞ்சிட்டான், ஓகேவா. ஸோ அதான் உங்களுக்கு தெரியல, இதுக்கப்புறம் வியாழன் வெள்ளிக்கு அப்புறம்லாம் அவங்களுக்கான டான்ஸ் ஷூட் அது இதுன்னு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ பிக் பாஸ் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிடும். நாளைக்கு இந்த வீட்டை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துடலாம். பிக் பாஸ் வீட்டை பற்றி ஒரு அப்டேட் கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்கும். ஏன்னா ஒரு சில அப்டேட் இப்போ கிடச்சிருக்குது. அது எந்த லெவலுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிட்டு நாளைக்கு ஒரு வீடியோவில் போடலாம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ ஓரளவு லிஸ்ட்டு கிடச்சிருக்குல, இதில் வந்து எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸை வச்சு உள்ளே வந்தவங்க, இல்லை இதுக்கு முன்னாடி இந்த சீசனில் வந்துட்டு போனவங்க, ரெஃபர் பண்ணி உள்ளே வந்தவங்க அப்படின்ற மாதிரி ஆட்கள் மட்டும்தான் இருக்காங்க. பட் காமனர்ஸும் 2 பேர் இருக்காங்க. மலையாளம் பிக் பாஸ்லேயும் இந்த சீசனில் காமனர்ஸ் இருக்காங்க, நம்ம சீசன்லேயும் இப்போ இந்த சீசன் காமனர்ஸை விட்டுருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து கொஞ்சம் மலையாளம் பிக் பாஸ் மாதிரி தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் உள்ள ஒரு நபர் மேலே உங்களுக்கு ஹோப் இருக்குது, இந்த நபர் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான கண்டென்ட் கொடுப்பாங்க, அடிச்சு பறக்க விடுவாங்கன்னா யாரை சொல்லுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.